இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான rava kesari எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக rava kesari அப்படின்னாலே ஆறி போனதுக்கப்புறம் கெட்டியாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக க்ரீமியாக இருக்கிறதுக்கு எந்த மாதிரி செய்யணும், என்னென்ன சாமான்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக டிப்ஸோடு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேசரி செய்கிறதுக்கு நான் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். இந்த கேசரிக்கு தேவையான அளவு தண்ணியை முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா எடுத்த கப்லேயே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற டம்ளர்லேயே தண்ணி, ரவை, சர்க்கரை, நெய் எல்லாத்தையுமே நீங்கள் அளந்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். அளவுகள் ஒரே அளவாக இருக்கணும், அதுக்காக தான் மெஷரிங் கப் எடுத்துருக்கிறேன். இப்போ 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை ஒரு வேறு அடுப்புக்கு மாற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தளதளன்னு கொதிக்க விடுங்க. அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ rava kesari செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு எடுத்த கப்லேயே அரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். அந்த நெய்யில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக போடுறதுக்கு மிச்சத்தை முழுக்க முழுக்க சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சாஃப்டாக rava kesari இருக்கணும் அப்படின்னா வாசனை இல்லாத எண்ணெய், அதில் ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கணும். நல்லெண்ணெய், கடலெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த எண்ணெய்லாம் காய்ச்ச வேண்டாம். அது வந்து அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்ல போகிற சாமான்கள்லாம் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை பொறுத்தவரையும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே திராட்சையும் ஒரு 25லேருந்து 30 உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவையை பொறுத்த வரைக்கும் பாம்பே ரவைன்னு சொல்லி நைஸாக இருக்கும், சன்னமாக இருக்கிற ரவை தான் வாங்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இட்லி ரவை மாதிரி பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இப்போ நம்ம இந்த ரவை, முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையுமே நம்ம வறுத்துக்க போகிறோம். இந்த ரவை வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கிற உலர் திராட்சை நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வரும். அதுதான் நம்ம ரவை வறுபட்டதுக்கு ஏற்ற அளவு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்தோம் அப்படின்னா போட்டிருக்கிற திராட்சை பொரிஞ்சு மேலே புஸ்ஸுன்னு உப்பி மிதந்து வருது பார்த்துங்களா. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா ரவை நமக்கு பக்குவமாக வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம தண்ணியை வந்து வேறு அடுப்புக்கு மாற்றி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நல்லா தள தளன்னு கொதிக்கணும். தண்ணி சூடு பத்தலை அப்படின்னா ரவை கட்டிப்பட்டுரும். தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இப்போ எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை முழுக்க சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. இது போடுறதுனால இனிப்பு சுவையை உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். இது கட்டாயம் சேர்க்கணும். அடுப்பு தீயை மீடியத்துக்கும் லோக்கும் நடுவுலையே வச்சு இந்த ரவையை வேக விடுங்க. கலந்துக்கிட்டே வேக விடுங்க. கையெடுத்துட்டிங்கன்னா கட்டி போட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரவை வெந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரவை வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப்லேயே 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம இனிப்புக்கு கடைசியாக இன்னொரு சாமான்களும் சேர்க்க போகிறோம். அதனால 1.25 கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையும் போட்டு தீயை மீடியமாக வச்சு கலந்தீங்க அப்படின்னா இந்த கட்டிப்பட்ட ரவை திரும்ப கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி விடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. திரும்ப நமக்கு rava kesari பதத்துக்கு திரண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு இருக்கிறப்ப இதில் கலர் சேர்த்துக்க போகிறேன். கலரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது, கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அந்த கலர் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் கலரும் கொஞ்சமாக சிகப்பு கலரும் கலந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதே கலர் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம குங்குமப்பூவை கரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வீடியோ பர்பஸ்க்காக இது சேர்த்துருக்குறேங்க. இப்போ அடுப்பு தீயை நிதானமாகவே வச்சு நல்லா கலந்து விடுங்க. கை எடுக்கக்கூடாது, கலந்துக்கிட்டே தான் இருக்கணும். நல்லா திரண்டு உங்களுக்கு கேசரி நமக்கு தண்ணி கெட்டிப்பட்டு வரும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சாஃப்டான rava kesari பதத்துக்கு நமக்கு வந்திருக்குது. இன்னொரு 2 நிமிஷம் கிளறுனீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்துடும். சர்க்கரை போட்டு அடுத்த 4-5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த பக்குவம் வந்துருங்க. கடைசியாக இதில் வந்து ஏலக்காய் பொடி, 4 ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சிட்டு சேர்த்துக்க. பொடிச்சு சேர்க்குறப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்லே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அதை இப்போ சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருந்தேன், சர்க்கரை போடுறப்ப இனிப்புக்கு கடைசியாக ஒரு சாமான் சேர்க்க போகிறோம், அதாவது மில்க் மெய்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரை கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் தித்திப்புக்கு தான் சேர்த்துருக்குறேன். நல்ல தித்திப்பாக வேணும்னா அரை கப்பு மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. இதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது போடுறதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், க்ரீமியாகவும் உங்களுக்கு கேசரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து கேசரி நமக்கு இந்த பக்குவத்துக்கு வந்திருக்குது. இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 2-3 நிமிஷம் ஃபுல் சிம்மில் குறைச்சி மூடி வைங்க. நல்ல கேசரி வந்து ஒன்று சேர வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 நிமிஷம் சிம்லேயே வச்சுருந்தேன். திறந்து பார்த்துடலாம். சைடில் நம்ம போட்டிருக்கிற நெய்லாம் திரண்டு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சட்டிலையும் ஒட்டலை, அந்த கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக நல்ல ஒரு க்ரீமியான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறி போனதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரவா கேசரியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.